இடுப்புல வந்து அந்த
nayanthara குழந்தை பெற்றுக்காதது காரணம் அது அல்ல, குழந்தை பெற்றுக்க அதால் முடியல. அதாவது குழந்தை பிறப்பு விகிதத்துக்கும் உடலுறவு ஆசைகளுக்கும் உடலுறவுக்கும் சம்பந்தமே இல்லை.
ஆ
அப்போ ஈகோ யாருக்கும் கிடையாது. இப்போ அண்ணன் வந்து வேலை செய்வார்னு வச்சுங்க, ஒரு தாசில்தார் வந்தான்னா பையன் வந்து வேலைக்கு போக மாட்டார். அவர் வந்து தோட்டம் துறவில் கவனிப்பார். அப்போது நம்ம அண்ணனை எங்கள் அப்பா படிக்க வச்சான், என்னையும் படிக்க வைக்கல அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் வராது. அதில் வந்து நாமளும் முஸ்லீம்களும் மாறுபடுறோம். முஸ்லீம்கள் எத்தனை குழந்தைகள் வேணால் பெற்றுக்கலாம். ஏன்னா அவங்க இப்போ வந்து நாமளே தத்தெடுக்கிறத விட ஒரு வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து முற்போக்கு எண்ணம் தான்.
ம்
அது ஒன்றும் தவறானதுன்னு நம்ம நான் கணக்கில் எடுக்க முடியாது.
ம்
ஒரு குழந்தை வேணும், அது வாடகை தாய் மூலமாக இப்போ பெற்றுக்கிட்டால் சரி, நம்முடைய கணவருடைய இல்லை. அது நான் ஏற்கனவே சொன்னது தான்.
ஆ
அது வந்து நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ந நயன்தாராவால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது, வாடகை தாய் மூலமாக இல்லாட்டி தத்தெடுக்கலாம்னு சொன்னேன்.
ம்
அதே மாதிரி அவங்க செஞ்சாங்க. இப்போ அமலாபால் குழந்தை பெற்றிருக்கு, தீபிகா படுகோனை குழந்தை பெற்றிருக்கு.
ம்
குழந்தை பெற்றுக்கொள்கிற வாய்ப்பு இருக்கிறவர்கள், உடல் தகு தகுதி உள்ளவர்கள் வந்து வாடகை தாய்.
இந்த நாளை இனிய நாளாக மாற்றுறதுக்காக நம்ம ஸ்டூடியோக்கு வந்திருக்கிறார் பிரபல திரைப்பட புகழ் நடிகர் Bayilvan Ranganathan அவர்கள். வணக்கம் ஐயா.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
சார், இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு சர்வே ஒன்று வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் குழந்தைகள் பிறப்பு விகிதம் பதினோரு சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பிறப்பு விகிதம் வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
இப்படியே போனால் அப்புறம் ஜனத்தொகைங்கிறது ரொம்ப கம்மியாக போயிடும் இல்லையா சார்?
அதாவது நம்ம வல்லரசு நாடாகணும் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்
டீசெண்டான ஃபேமிலியை ரன் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
ம்
நம்ம பசங்களை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறோம்.
ம்
அது பொண்ணுங்களையும் படிக்க வைக்கணும், பசங்களையும் படிக்க வைக்கணும். ரெண்டு பிள்ளைகள் அப்படி. அதாவது ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா ஒருவனுக்கு ஒருத்தி, அதுமாதிரி நம்ம குடும்பமுக்கு நம்ம ஒரு குடும்பம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அதுக்கப்புறம் ரெண்டுன்னு சொன்னாங்க. இப்போ என்னென்னா அது வந்து நம்ம மனசில் பதிஞ்சிட்டு இன்றைக்கி வாழ்க்கை லெவலில் என்னென்னா ரெண்டு குழந்தைகள் இருந்தால் அவங்கள படிச்சுக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை கரெக்டாக இருக்கும்.
ம் ம்
இது இதே வத வத வதன்னு எட்டு ஒம்பதுன்னு பார்த்தாச்சுன்னா ரெண்டு பேரும் படிக்க வைக்க முடியும், ரெண்டு பேரும் படிக்க வைக்க முடியாது. கவனம் செதறும், சரியான முறையில் சாப்பாடு கொடு கொடுக்க முடியாது.
ம்
முன்னால் வந்து தனி குடித்தனம் இல்லை, கூட்டு குடித்தனம் இருந்துச்சு.
ம்
அப்போது மூத்த பையன் வந்து சின்ன பசங்களை ப தம்பி தங்கச்சிக்கெலாம் பால் கொடுப்பான், தம்பி பசங்களாம் பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்டு போவான். அதே மாதிரி மூத்த பொம்பளை பிள்ளை இருந்தால் பொம்பளை சமையல் செய்யும், அப்போ அம்மாவுடைய சமையல் வேலையை குறைக்கும். இந்த மாதிரி இருக்கும்.
ம்
அப்போ கூட்டு குடும்பம். அப்போ அப்போ ஈகோ யாருக்கும் கிடையாது. இப்போ அண்ணன் வந்து வேலை செய்வார்னு வச்சுங்க, ஒரு தாசில்தார் வந்தான்னா பையன் வந்து வே வேலைக்கு போக மாட்டார். அவர் வந்து தோட்டம் துறவில் கவனிப்பார். அப்போது நம்ம அண்ணனை எங்கள் அப்பன் படிக்க வச்சான், என்னையும் படிக்க வைக்கல அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் வராது. இப்போல்லாம் வருது. அப்போது நாம் வந்து ரெண்டு பேருமே சம்பாதிக்கணுங்கிற சூழ்நிலை வருது. ரெண்டு பேருமே சம்பாதிக்கணும்னு சொல்ல டிபெண்ட் கிடையாது, அவங்க வந்து தனித்தனி சொந்த காலில் நிற்காங்க. அப்போது அந்த வலியை வந்து அவங்க உணர்றாங்க. பிரசவ வலியை மட்டுமல்ல, வாழ்க்கை வலியையும் உணர்றாங்க கப்புள்ஸு.
ம். ம்.
அப்போ நமக்கு ரெண்டு போதும், இல்லை ஒன்று போதும், போதும்பா இது வ வளர்த்த வளர்க்குறது நமக்கு போதுங்கிற நினப்புக்கு வந்துட்டாங்க. அது வந்து கல்ச்சர்டு விஷயம், அது கலாச்சாரம் சம்மந்தப்பட்டது. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இப்போ நீங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மா தாயேன்னு ராத்திரி பிச்சைக்காரன் வருவான். இப்போ அப்படி வர்றதில்லை. எங்கேயாவது ரோட்டில் தானுக்கிட்ட அம்மான்னு கேட்குறாங்களே தவிர மற்றபடி அந்த பிச்சைக்கார விதம் குறைஞ்சி போச்சு. அதேமாதிரி முன்னே பார்த்தீங்கன்னா ஐயா துணி இருந்தால் கொடுங்க ஐயா என் பிள்ளைகளுக்கு போட்டுக்கிறேன்னு சொல்லுவாங்க. இப்போ அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
அதே மாதிரி முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ each and everybody have either two wheeler four wheeler. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஃபோர் வீலர் இருக்குது, டூ வீலர் இருக்குது.
ம்.
ஸோ வசதியான வாழ்க்கைக்கு நம்ம தள்ளப்படுறோம். அப்போது ஒரு வீட்டில் ஒரு காரு பைக் இருந்தால் போதும். நீங்கள் நாலு பசங்க நாலு காரு எங்கே வைக்கிற இடம் இருக்குது. அதனால் அந்த வாழ்க்கை முறைக்கு நம்ம நம்மளையே க கட்டுப்படுத்திக்கிட்டோம், அடிமையாக்கிட்டோம். அதனால் நம்முடைய வாழ்க்கை அதாவது நம்முடைய பசங்க போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். அதனால் என்னென்னா இப்போ தூத்துக்குடி திருச்செந்தூர் ரெண்டு நாடாளுமன்ற தொகுதி இருந்தது. ஒரு நாடாளுமன்ற தொகுதி கட்டுப்போம்.
ம்.
நாற்பது தொகுதிகள் இருந்தது, முப்பத்தொம்பது ஆயிட்டு. இப்போ எம்எல்ஏ தொகுதியும் அப்படி குறைய போகுது.
ம்.
எம்எல்ஏ தொகுதியாவது இவங்க கட்டுப்படுத்திடுவாங்க, கூட ஒரு தே தொகுதி போட்டுருவாங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
ம்.
நான் நாடாளுமன்றத்தில் நமக்கு ஒரு தொகுதி குறையும் போது எப்படி இருக்கும்? அதனால் அதில் வந்து நாமளும் முஸ்லீம்களும் மாறுபடுறோம். முஸ்லீம்கள் எத்தனை குழந்தைகள் வேணால் பார்த்துக்கலாம், ஏன்னா அவங்க மதத்தில் இப்படி இருக்குது.
ம். இல்லை, இப்போ இந்த ஆய்வறிக்கையில் கூட இஸ்லாமியர்களோட வளர்ச்சி விகிதம், குழந்தை பிறப்பு விகிதம் அதிகமாக இருக்குது, இந்துக்களோட பிறப்பு விகிதம் வந்து கம்மியாக இருக்குங்கிற மாதிரி கம்பேரிசன் தான் வருது.
ஆமாம், அதாவது அவங்க வந்து தங்களுடைய நிலைப்பாட்டை தங்களுடைய ஜனத்தொகையை கூடுதலாக பண்ணிட்டோம்னாக்கா அவங்களுக்கு ஒரு பவர் கிடைக்கும்.
ம்.
இப்போ மைனாரிட்டி மைனாரிட்டிங்கிறது போய் நாம் மைனாரிட்டி அவங்க மெஜாரிட்டி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ம். ம்.
ஸோ இன்றைக்கி வந்து திமுக ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறது கூட கிறிஸ்தவர்கள் ப்ளஸ் இஸ்லாமியர்கள் ஓட்டு தான் காரணம். அவங்க மெயினாக பாருங்கள், மைனாரிட்டி ரொம்ப குறி குறிப்பாக வைப்பாங்க.
ம்.
இப்போ ரஜம் ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் மெஜாரிட்டியான இந்துக்களுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, திமுக மட்டும்.
ம். ம்.
மற்றவங்கள பற்றி அப்படி இல்லை. இது யாராவது கேட்குறோமா?
விஜய் அப்படி தானே இருந்தார்.
ஆ இப்போ ஓட்டு வேணுங்கிறக்க வந்துட்டான்னு சொல்கிறீங்க, சரி ரைட்டு.
விஜயே அப்படித்தானே இருந்தாரு. மறுபடி இப்போ இல்லை, நீங்களே சொல்லுங்க, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொன்னாரா இல்லையா?
அம்மா
அது எல்லாரும் கேள்வி கேட்டு அடி அடின்னு போட்டு அடிச்சதுக்கு அப்புறம் தீபாவளிக்கு வாழ்த்து.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
ஏங்க, அரசியல்வாதிகள் வந்து ஒரு கணத்தில் ஒரு துப்புனான்னா தொடச்சி போட்டு போயிட்டே இருக்கணும். அவன் தான் அரசியல்வாதி.
ம் இல்லைங்க ஐயா, ஒரு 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 பவருக்கு வர்றதுக்கு முன்னாடி இப்படி ஒரு பார்ட்டிஷனோட பார்வை இருக்குது தவறான விஷயம் இல்லையா? நீ இதுக்கு வாழ் ஆ
இல்லை இல்லை, அதாவது அரசியல் தலைவர் என்பவர் எல்லா மத ஓட்டுகளும் வேணும், எல்லா ஜாதி ஓட்டுகளும் வேணும்.
ம்
ஆனால் தனிப்பட்ட ஜோசப் விஜய் இல்லை நடிகருங்கும்போது அது தேவைப்படாமல் கூட இருக்கலாம்ல.
ம் இப்போ ஓட்டு போடுறது வந்து அவருக்கு தானே போடுறாங்க, அவரோட மதத்துக்கு போடலையே.
அது ஓட்டு போ இப்போ எம்ஜிஆர் வந்து பிறப்பால் மலையாளி, அவருக்குன்னு தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடாமல் இருந்தாங்க.
ஆ ஆமாம்.
இதே டாக்டர் கலைஞர் வந்து மலையாளின்னு சொன்னார். சென்னையில் உள்ள எல்லா கடைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு என் கண்ணால் பார்த்தேன்.
ம்
அதுக்காக அவர் முதலமைச்சர் வராமல் இருந்தாரா? அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை.
ம் ம்
நான் பாப்பாத்தி என்று சொன்னார் ஜெயலலிதா. பதவி வராமையாக இருந்தார், வந்தார்ல.
ம்
அப்புறம் என்ன?
ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த குழந்தைகள் பிறப்பு விகிதத்தை பற்றி பேசும்போது நடிகைகள் வந்து நயன்தாராவை எடுத்துக்கலாம். அவங்க வந்து நேரடியான அந்த இயற்கை மூலமான குழந்தை பெற்றுக்கல, வாடகை தாய் மூலமாக தான் பெற்றுக்கிட்டாங்க. இவங்கள மாதிரி இந்த நடிகை நயன்தாராவை ஒரு பல லட்சம் பேர் ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையா? இவங்களே இப்படி ஒரு முன்னுதாரணமாக இல்லாமல் அவங்க இஷ்டப்படி வந்து குழந்தையை தத்தெடுத்துக்கிறது, இல்லைன்னா வேற ஒரு தாய் வாடகை தாய் மூலமாக குழந்தையை பெற்றுக்கிடுறது. இப்போ நடிகர் அஜித் கூட பார்த்தீங்கன்னா அவரோட பையன் பிறக்கும்போது கூட செயற்கை கருவூட்டல் மூலமாக தான் பிறந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நடிகர் ஷாருக் கானே பார்த்தீங்கன்னா அவரோட மனைவிக்கு மூணாவது குழந்தை அவரோட மனைவிக்கு பிறக்கல, வேற ஒரு தாய் மூலமாக தான் வந்து பெற்றிருக்காங்க. இப்படி இவங்களே ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய இவங்களே, இவங்களை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க, முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய இவங்களே இப்படி இந்த மாதிரி விஷயங்களை ஆதரிக்கிறது நியாயமா?
இல்லை, அது வந்து விஞ்ஞான வளர்ச்சிங்க. இப்போ வந்து நாமளே தத்தெடுக்கிறத விட ஒரு வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து முற்போக்கு எண்ணம் தான்.
ம் ம்
அது ஒன்றும் தவறானதுன்னு நம்ம நான் கணக்கில் எடுக்க முடியாது. ஒரு குழந்தை வேணும், அது வாடகை தாய் மூலமாக இப்போ பெற்றுக்கிட்டால் சரி நம்முடைய கணவருடைய வாரிசு அப்படின்னு நினைக்கலாம்.
ம் ம் இல்லை, நாளைக்கு அந்த குழந்தை வளரும் போது இது நம்ம தம்மா இல்லை நம்ம வேற ஒரு தாய்க்கு பிறந்தோம் அப்படிங்கிற எண்ணம் அதுக்கு வராது.
அது தப்பு இல்லை. அது அடங்கொக்க மக்க எத்தனை பேருங்க. அரவிந்த் சாமி அப்பா இன்னும் உயிரோடு இருக்கார்.
ம் ஆ
அரவிந்த் சாமி அவங்க அப்பா போய் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருக்காரா?
ஆ
இல்லை இல்லை, ஹலோ, அவர் நம்ம பெற்றவர் அவ்வளோதான். அதெல்லாம் நிறைய பேர் அப்படி இருக்காங்க.
ம்
ஏன் நிறைய தத்து கொடுத்தவங்க, ஏன் கண்ணதாசன் கற்று தத்து கொடுக்கப்பட்டவர் தான். ஏஎல் சீனிவாசன் கூட பிறந்த அண்ணன், அவர் வேறு இவர் வேறு, தனியாக தான் வாழ்ந்தாங்க.
ம் ம்
அது அப்போவே ஏற்புடையதாகிவிட்டது. அது
இல்லை சார், அவங்கள பார்த்துட்டு அவங்களோட ஃபாலோவர்ஸ் அந்த மாதிரி நாமளும் டெஸ்ட் மூலமாக பெற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இஷ்யூ வரும்ல சார்?
வரட்டுமா?
ஆ இல்லை, நடிகைகள் எதுக்காக குழந்தை பெற்றுக்கலாம், தன்னோட அழகு குறைஞ்சிரும் சார், இடுப்பை காட்டி நடிக்கணும், இடுப்புல வந்து அந்த
அதில் என்ன தப்பு? இல்லை இல்லை, அது இது ஆமாம், nayanthara nayanthara குழந்தை பெற்றுக்காதது காரணம் அது அல்ல.
ம்
குழந்தை பெற்றுக்க அதால் முடியல, அதனால் வாடகத்தை குழந்தை பெற்று.
புது கதையா சொல்றீங்களே, புது விஷயத்த சொல்றீங்களே.
ஆ இல்லை, அது நான் ஏற்கனவே சொன்னது தான்.
ஆ
அது வந்து நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. நயன்தாராவால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது, வாடகை மூலமாக இல்லாட்டி தத்தெடுக்கலாம்னு சொன்னேன்.
ம்
அதே மாதிரி அவங்க செஞ்சாங்க.
ம்
இப்போ அமலாபால் குழந்தை பெற்றிருக்கு,
ம்
இந்த தீபிகா படுகோனை குழந்தை பெற்றிருக்கு.
ம்.
குழந்தை பெற்றுக்கொள்கிற வாய்ப்பு இருக்கிறவர்கள், உடல் தகு தகுதி உள்ளவர்கள் வந்து வாடகை தாய் பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவையில்லை.
ம்.
வேணா தாய்ப்பால் கொடுக்காம த கட்டுக்கோப்பாக இருந்துப்பாங்களே தவிர குழந்தை பெற்றுக்க மாட்டேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஒரு குழந்தையாவது தனக்கு வேணும்னு எந்த ஒரு பெண்ணும், அதாவது அம்மா ஸ்தானத்தை பெறுவதற்கு எல்லா பெண்களும் விரும்புவாங்க, முயற்சி பண்ணுவாங்க.
ச- அது கரெக்ட் தான் சார். அப்போ அந்த பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் யார் சார் கொடுப்பா? குழந்தைய பற்றி இவங்ககிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கு கு- தாய்ப்பாலுங்கிறது ஒரு சத்தான விஷயம் இல்லையா?
இல்லை, தாய்ப்பால் இல்லாவிட்டாலும் புட்டிப்பால் கொடுத்து குழந்தை வளரலாம், வளரும்.
ம். ம்.
என்ன தாய்ப்பாலுடைய சத்து நூறு சதவீதம் இல்லைன்னா கூட எண்பது சதவீதம் இருக்குது.
ம்.
இப்போ அமுல் பேபின்னு சொல்ல,
யார் அது
எங்க அமுல் குடித்து வளர்ந்தவங்க அமுல் பேபி.
சார்? அது கொழு கொழுன்னு இருக்கிறவங்கள பார்த்தா அமுல் பேபிம்பாங்க.
அப்போ என்ன அர்த்தம்? தாய்ப்பால் கொடுக்கறத விட அமுல் பே
அதுக்காக அமுல் பால் அமுல் பால் குடிச்சதெல்லாம் அமுல் பேபின்னு சொன்னா எப்படி ஏத்துக்க முடியும்?
நான் சொல்கிறது அமுல் பேபின்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு.
ஆ.
கொழு கொழு குழந்தைன்னா அது அமுல் பேபின்னு சொல்லுவாங்க.
நீங்க கூட சின்ன வயசுல கொழு அமுல் அமுல் பேபி மாதிரி இருந்திருப்பீங்க.
அம்மா உண்மையிலே நான் எனக்கு அம் இல்லை இல்லை நான் வந்து தாய்ப்பால் எங்கள் அம்மாவுக்கு கொடுக்க வாய்ப்பு இல்லை.
அதுக்காக அமுல் பால் குடிச்சுதான் அப்படியா? ஆ. ஆ.
தாய்ப்பால் சுரக்கல. நான் வந்து புட்டிப்பால் கொடுத்து வளர்ந்தவன் தான், அதில் எந்த சந்தேகமுமே இல்லை.
ம்.
அதனால் தாய்ப்பாலுக்கு நிகரானதுன்னு சொல்ல முடியாது. பட் தாய்ப்பால் இல்லைன்னாலும் புட்டிப்பாலால் குழந்தைகள் வளரும்.
இப்போ இந்த குழந்தை பிறப்பு விகிதம் கம்மியாகும் போது அவங்களுக்கு இந்த தாம்பத்தியத்தின் தாம்பத்தியத்தின் மீது உள்ள ஈர்ப்பு கம்மியாகுதுன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை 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 அதாவது ஒரு விஷயம்,
ஆ. அது ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்கா?
அதாவது குழந்தை பிறப்பு விகிதத்துக்கும் உடலுறவு ஆசைகளுக்கும் உடலுறவுக்கும் சம்பந்தமே இல்லை.
ஆ. ஆ.
அது வேறு ட்ராக்கு, இது வேறு ட்ராக்கு.
இல்லை சார், இது என்ன கேள்வி எழுது அப்படின்னா, இந்த மாதிரி குழந்தை பிறப்பு விகிதங்கிறது வருங்கால ஜென்ரேஷனை பாதிக்காதா? கம்மி இப்படி குழந்தை பெற்றுட்டே போ பெ- பெறாம இருக்கும்போது அது எதிர்காலத்தை பாதிக்காதா?
இல்லை இல்லை எதிர்காலத்தை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க.
ம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் குறையுங்கிறது தானே தவிர வேற என்ன நம்ம நான் இன்னும் சொல்ல போனால் உலகத்திலே அதிக ஜனத்தை உள்ள நாடு சீனாவை நம்ம ஓவர்டேக் பண்ணிட்டல, இதை விட வேற என்ன சாதனை வேணும்?
ம். சரி. ஸோ அப்போ அது நீங்கள் சொல்லும்போது அப்போ இங்கே எப்படி பிறப்பு விகிதம் கம்மியாகுதுன்னு அறி- அறிக்கை கொடுக்குறாங்க?
இல்லை, நம்ம ஏற்கனவே நம்ம நாடு நம்ம நாட்டு நாடும் நம்ம நாட்டு அர இந்திய அரசும் க குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வந்தாங்க.
ம்.
எப்போ நாற்ப ஐம்பது வருஷம்னாலே குடும்ப கட்டுப்பாட்டை கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
ஆனால் அப்போ வந்து அந்த திட்டம் சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லாருக்கும் ஒர்க் அவுட் ஆகுது, அவ்வளோதான்.
ம். இல்லை.
குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை கொண்டு வந்ததே நம்ம மத்திய அரசு தானே.
ஆமாம்.
ம்
ஆனால் அது ஒரு சிலர் மட்டும் தான் ஃபாலோ பண்ணுறாங்க, எல்லாரும் ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியலையே.
எல்லாரும் ஃபாலோ பண்ணியிருந்தா பண்ண இல்லை இல்லை எல்லாரும் அதை விடுங்க, அது இஸ்லாமியர்களை விடுங்க.
முஸ்லீம்ஸ் முஸ்லீம்ஸ் ஃபாலோ பண்ணுறது இல்லை.
நம்ம இந்துக்களை பொறுத்தவரை அது ஃபாலோ பண்ணனால தான் பிறப்பு சதவீதம் குறைஞ்சிருக்கு.
ம். ம். அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன அந்த குடும்ப கட்டுப்பாடு விஷயம் பற்றி பேசும்போது, இப்போ லேட்டஸ்ட்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலி அரசு ஆஸ்பத்திரியில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து குழந்தை பெற்றுக்கிட்ட ஒரு பெண்ணுக்கு அவங்க அனுமதி இல்லாமலே வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருக்காங்களாம். அது பெரிய அளவில் பிரச்சனையாகி அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் போய் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அங்கே கேட்கும்போது என்னன்னா, இந்து பெண்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கருத்தடை சாதனங்கள் பொருத்திருக்காங்க, பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. வேற எந்த மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் பண்ணுறது இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, அது வந்து தவறான தகவல்.
ம்.
இந்த அது கலந்து குழந்தை பிறருக்கு ஒரு ஊசி அங்கே வை வைக்கப்படுறாங்க.
ஆமாம், அந்த ஒரு ம்
அது வந்து எல்லா மதத்தினரும் வைக்கிறாங்க.
இல்லை, அவங்க கேட்டது வரைக்கும் அங்கே சொல்லியிருக்காங்க, பெண்ணோட சம்மதம் இல்லாமல் பண்ணியிருக்காங்களா?
இல்லை, அது இன்னொன்று என்னென்னா கருத்தடை இல்லை இல்லை கருத்தடை செஞ்சுக்கிட்டாங்கன்னா சில சலுகைகள் கிடைக்கும்.
ம்.
இந்த உதவித்தொகை, அப்புறம் சில அரிசி பருப்புலாம் கொடுக்குறாங்க.
ஆ. ம்.
அதுக்காகவும் சில பண்ணிக்கலாம். ஆனால் அவங்க நீங்கள் சொன்ன கேஸ் அப்படிப்பட்ட கேஸாக எனக்கு தெரியாது.
இல்லை, அது டீட்டெயில் இருக்கு, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். என்னன்னா, அங்கே வர இந்து பெண்களுக்கு மட்டும்தான் அதை பண்ணியிருக்காங்களாம். அவங்க உறவினர்கள்லாம் போய் கேட்கும்போது ஆமாம், அவங்களோட அனுமதி இல்லாமல், அந்த பெண்ணோட அனுமதி இல்லாமல் பண்ணியிருக்காங்களா?
பெண்ணோட அதான் அம்மாவோட அனுமதி இல்லாமல் கருத்தடை பண்ணாங்கன்னா அது தப்பு, சட்டப்படி தப்பு.
ஆ. ஏன்னா வேற எந்த மதத்தை சேர்ந்த ஒரு இஸ்லாமியருக்கோ ஒரு கிறிஸ்தவர்களுக்கோ பண்ணாமல் இவங்களுக்கு மட்டும் குறிப்பாக பண்ணுறாங்க அப்படின்னு.
இல்லை, அந்த மருத்துவ முறை மனை மீதோ மருத்துவ அதிகாரி மீதோ வந்து புகார் கொடுத்தா கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க.
நம்ம இப்போ நம்ம இதே நேரத்தில் கம்பேர் பண்ணும்போது ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா குழந்தை அதிகமாக பெற்றுக்கணுங்கிறதுக்காக செக்ஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் செக்ஸ்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே உருவாக்கியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது அது அந்த நாட்டுக்கு பொருத்தமாக இருக்கலாம்.
ம்.
நம்ம நாடு ஜனத்தொகை ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னும் ஆளுக்கு ஒரு வீடே நம்மளால் வாங்க முடியல.
ம்.
ஆனால் ஜனத்தொகை அமெரிக்காவில் நிலப்பரப்பு அதிகமாக இருக்குது, மக்கள் தொகை குறைவாக இருக்குது.
ம்.
அந்த நாடோடையும் இந்தியாவையும் ஒப்பிட முடியாது.
ம். சார், இது ஒரு இம்பேலன்ஸ்டாக இருக்குல்ல சார். இப்போ இங்கே என்ன அப்படின்னா, நம்ம நாட்டில் வந்து புலி புலியோட ஜனத்தொகை கம்மியாக இருக்குன்னு சொல்லி அதை பாதுகாக்கிறதுக்காக கொண்டு வராங்க. அப்புறம் புலி பெருகினதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அதை சுட்டு கொல்றாங்க. அப்போ ஒரு இம்பேலன்ஸ்டாக இல்லையே. இப்போ
இல்லை, அது வந்து நீங்கள்
நான் பிறப்பு விகிதத்தில் சொல்கிறேன். இப்போ ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா அந்த போருக்கு, ரஷ்யா உக்ரைன் போரில் நிறைய ரஷ்யர்கள் கொலை கொலைப்பட்டு கொலை செய்யப்பட்டுட்டாங்க. அதனால ஜனத்தொகை கம்மியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த நாட்டு அரசாங்கமே மினிஸ்ட்ரி ஆஃப் செக்ஸ்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டை கொண்டு வந்து அதை உடலுறவுக்கு இன்னும் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. அது குழந்தை பெற்றுக்கிட்டா கல்யாணம்.
இல்லை அது அந்த ரஷ்யாவுக்கு அது பொருத்தமாக இருக்கலாம். நமக்கு நம்ம அரசாங்கம் இன்னும் அந்த அளவுக்கு இறங்கி போகலை இன்னும்.
ம். இல்லை, நான் என்ன கம்பேரிசன் பண்ணுறேன் அப்படின்னா, நாளைக்கு நம்மளோட ஜனத்தொகை கம்மியான போது இதே மாதிரி ஜனத்தொகை அதிகரிக்கிறதுக்கு ஒரு ஸ்கீம் கொண்டு வருவாங்கல்ல, அது ஒரு இம்பேலன்ஸா.
இல்லை, அது இன்னும் நூறு வருஷம் ஆகலாம்.
ஆ.
ஏன்னா நம்ம உலகின் ஜனத்தொகையில் நாம தான் முதல் நம்பரில் இருக்கோம். ஸோ நம்ம அந்த ட்ராக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை.
ம். இல்லை சார், அந்த அரசாங்கம் ஏதாவது பேலன்ஸ் பண்ணல. இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு குழந்தைய கண்டிப்பாக பெற்றுக்குவாங்க, இல்லை மூணு குழந்தைய அதுக்கு மேலே பெற்றுக்காதீங்க, அது கம்மியாக பெற்றுக்காதீங்க, அப்படி மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கீம் கொண்டு வரலாம்.
இல்லை, அது குடும்ப கட்டுப்பாடு செய்தவர்களுக்கு அரசு வேலைன்னுலாம் அறிவிச்சிருக்காங்க.
ஆ.
ஒரு குழந்தை பெற்றவங்களுக்கு தான் வேலை. இப்போ மைசூர்லாம் வந்து ரெண்டு குழந்தைகள் மேலே பெற்றுட்டா தேர்தலில் போட்டியிட முடியாது அப்படிலாம் நிறைய கொண்டு வந்திருக்காங்க.
ம். அது இந்தியா முழுக்க கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பேச போகிறீங்கன்னு.
மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடும். இப்போ சில இது மாநிலத்தில் ஜனத்தொகை கம்மியாக இருக்கும்.
ஆ.
அப்போ அவங்க வந்து இதை செய்ய முடியாது.
ம்.
அப்படி ஒரு
ம். ஸோ அப்போ இந்த ஜனத்தொகை குறையிறது வந்து பிரச்சனை இல்லை நம்ம இந்தியாவுக்கு.
ஆமாம். ஏன்னா நாம் உலகின் இன்னும் உலகத்தினுடைய ஜனத்தொகையில் நாம் வந்து நம்பர் ஒன்றில் இருக்கோம்.
ம்.
அது ஒருவேளை ரெண்டாவது மூணாவது இடத்துக்கு வந்ததுன்னா நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்கும். நம்ம குறைஞ்சிக்கிட்டே போகிறோம், இது நாளடைவில் சரியாக வராது, நம்முடைய ஜனத்தொகை நம்ம இவ்வளோ வேணும்.
ஆ.
ஏன்னா உலகின் மிகச்சிறந்த வ ஜனநாயக நாடுன்னு நாம் சொல்லியிருக்கோம். அவ்வளோ பெரிய தேர்தலை ஒழுங்காக நடத்திக்கிட்டு இருக்கோங்கன்னு சொல்லும்போது பின்னால் அப்படி குறைஞ்சது ரொம்ப சரிவை சந்தித்தோம்னாக்கா அரசு வேறு கண்ணோட்டத்தோடு அதை அணுகலாம்.
இந்த இது ஜனநாயக நாடுங்கிறது ஒரு மோசடியான செயல் திட்டம் தானே சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, மோசடிங்கிறது நம்ம இங்கே உள்ள எதிர்கட்சிக்காரன்னு சொல்லிகிட்டு இருப்போம். பட் ஜனநாயகம் நம்ம நாட்டில் இருக்கத்தான் செய்யுது.
ஆ.
அது தேர்தலில் ஜனநாயகம் இருக்குது.
ம்.
அதாவது மெஜாரிட்டி எம்எல்ஏ வருது, மெஜாரிட்டி அதிக ஓட்டு பெற்றவர்கள் எம்பியாக வருது, அதிக எம்எல்ஏ எம்பி எம்எல்ஏக்கள் பெற்றவர்கள் ஆளுங்கட்சியாக வருது, அவங்க முதலமைச்சராக வருது, அங்கே அதிக எம்பிக்கள் பெற்றவர்கள் பிரதமராக இருந்து அது ஜனநாயகம் தானே.
ம். ஜனநாயக முறையில் இந்த விஷயங்கள் தேர்தல் விஷயங்கள் கரெக்டாக இருக்குது, மற்ற விஷயங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், எல்லாத்துலேயும் இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்.
எல்லாத்துலேயும் அந்த சரிசம வாய்ப்பு, எல்லோருக்கும் சரிசம வாய்ப்பு நமக்கு இன்னும் வழங்கப்படலை.
ம்.
அது சட்டமே அதுக்கு இடம் கொடுக்கல.
ம்.
அதாவது ஒருத்தன் முப்பத்தஞ்சு மார்க் வாங்கினா கூட அவன் செலக்டடு, அந்த எண்பது சதவீதம் வாங்கினா கூட செலக்டட் இல்லை.
ம்.
இப்படி இருக்குதானே செய்யுது இம்பேலன்ஸ்.
சரி, இப்போ உங்களோட கணிப்பின்படி ஒரு தம்பதிகள் எத்தனை குழந்தை மேக்சிமம் பெற்றுக்கலாம் சார்?
இல்லை, ரெண்டு மேக்ஸிமம் மூணு, அவ்வளோதான்
ஆ, அதுவா அந்த மேக்சிமம் மூணு ரெண்டு மூணு பெற்றுக்கணும்.
அவ்வளோதான். ரெண்டு நிறுத்திக்கிறது பெட்டர் தான் என்ன கேட்டால்.
ம்.
ஏன்னா இப்போ ஸ்கூட்டரில் ரெண்டு பேரும் தான் உட்காரலாம், மூணு பேரில்.
சார் ஸ்கூட்டரில் உட்காரதுக்கா சார் குழந்தை பெற்றுக்கிட்டாங்க?
அம்மா பிறகு இப்போ ஸ்கூலில் கொண்டு விடங்களாங்க. நாலு பிள்ளைகளை பற்றி எப்படி ஸ்கூட்டரில் கொண்டு போவோம், பைக்கில் கொண்டு போவான்?
ஆட்டோவில் விட வேண்டியதானே சார்.
காசு அவன்கிட்ட இல்லைங்கிறேன் அவன் பைக்கு.
ம்.
அதாவது இன்றைக்கி ரெண்டு குழந்தைகள் இருந்தால் ஒரு மனைவி வச்சுக்கிட்டு ரெண்டு குழந்தைகள் வந்து அவன் ஸ்கூலில் விட்டுட்டு அவன் வாங்கி போவான். நான் என்னுடைய சொந்த அனுபவம்.
ம். ம்.
மீறி நாலு குழந்தைகளை பற்றி எப்படி டயரில் சுற்றி விடும்பா? அது முடியாது இல்லை.
ஆ.
அதாவது வசதியான வாழ்க்கையை விரும்புகிறவர்கள் தங்களுடைய குடும்பத்தினுடைய குடும்பத்தின் எண்ணிக்கையை குறைச்சி கொள்கிறாங்க.
ம்.
ம் வசதியான வாழ்க்கை வேணும்ல.
ஆமாம்.
குழந்தைகளுக்கு சோறு இல்லை, பால் இல்லை, குழம்பு வைக்க முடியல, அது குழ தேவையான ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்க முடியல, தேவையான பள்ளிக்கூடத்தில் நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்க்க முடியல அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? அதுக்கு தான்.
சரி, இப்போ மிகப்பெரிய நடிகர்கள்லாம் வந்து ரெண்டு குழந்தையோட நிப்பாட்டிக்கிட்டாங்களே, அவங்ககிட்ட இல்லாத சொத்து பார்த்தா
ஏங்க சிவாஜி கணேசன் நாலு பசங்க, ரெண்டு
இல்லை, நான் இப்போ சொல்கிறேன் சார், விஜய், அஜித், ரஜினி அவர்களுக்கெல்லாம் ரெண்டு குழந்தை தான். பட் ஏதோ தனுஷ்.
இல்லை, அவங்களே பிறகு கோடிசில கோடியில் புரள்ற நடிகர்களுக்கே ரெண்டு குழந்தைகள்னால் நமக்கு ரெண்டு குழந்தைகள் போதும்னு நினைப்பாங்கள்ல அவங்களுடைய ஃபாலோயர்ஸ்லாம்.
ஆ. ம். ம்.
ஸோ நல்ல வழிகாட்டுதல் தான்.
ஆனால் அதில் அதில் கில்லாடி நம்ம சிவகார்த்திகேயன் இப்போ மூணாவது சிங்கக்குட்டியை பெற்றுட்டாரு.
இல்லை அதோட நிறுத்திடுவார், ஏன்னா போதும் நிறுத்திடுவார்.
சார் அது நமக்கு எப்படி சார் தெரியும்? அந்த விஷயத்தில் நம்ம எப்படி அதை கருத்து சொல்ல முடியும்?
இல்லை அது சொல்லணும், அது கரெக்டு தான்.
ம்.
இல்லை அவர் ஒருவேளை அவர் எனக்கு பதினாறு குழந்தை வேணும்னு நினச்சா நாம் என்ன தடுக்க முடியும்?
இல்லை சார், அவர் அந்த வாழ்க்கையை ரசிக்கிறாரு. ஒரு கூட்டு குடும்பம் அப்படிங்கிறப்போ நம்ம இத்தனை குழந்தை குழந்தை செல்வங்கிறது கடவுள் கொடுக்குறது இல்லையா? நீங்கள் இவங்க மாதிரி சமுதாயத்துக்காக வாழாம நம்மகிட்ட கோடிக்கணக்காக சொத்து இருக்குது, வசதி இருக்குது, பேர் இருக்குது, புகழ் இருக்குது, அப்புறம் என்ன பெத்து போட்டுட்டு நான் அது பாட்டில் வளர்ந்துட்டு இருக்க போகுது அப்படிங்கிற மனநிலையில இருக்காருல்ல, அது ஒரு நல்ல விஷயம்.
அது பாட்டுக்கு வளர்ந்து போகல, வளர்க்க வை வளர்ந்து நல்ல பிள்ளைகளாக வளர்த்துருவார்.
அது ஒரு நல்ல விஷயம் இல்லை அப்படின்னு சொல்கிறேன்.
உண்மைதான்.
ம்.
நான் ஒரே ஒரு ஆளை தான் சொல்கிறோம், சிவகார்த்திகேயன் மட்டும்.
இல்லை நமக்கு தெரிஞ்ச ஆள். இப்போ நீங்கள் தனுஷ் எடுத்துக்கிட்டா அவர் ரெண்டு குழந்தை தான், அதோட நிப்பாட்டாரு.
ம்
அது குழந்தை குடும்பம் பிரிஞ்சு போச்சு, அது வேற விஷயம்.
ஏன் ரஜினிகாந்துக்கு, கமலஹாசனுக்கு?
அதுதான் சொல்றேன், நான் சொன்ன உதாரணங்கள். ஆ இவர் அதுல இருந்து டிஃப்ரெண்டா இருக்காருல்ல, நாளைக்கு இன்னொன்னு கூட பெத்துக்கலாம், நமக்கு தெரியாது.
ம்
அந்த வாழ்க்கையை வாழ்றாருன்னு சொல்றேன். ஒரு சமூகத்துக்கு கட்பட்டு கட்டுப்பட்டு இல்லாம ஒரு
இன்னொரு வகையில் பார்த்தோம்னாக்கா, நான் என்னுடைய மனைவியுடன் சந்தோஷமாக வாழ்கிறேன்ங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காகவும் அது இருக்கும்.
ம் ஓகே.